அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சஷ்டி திருநாளாம் திருச்செந்திலகமாக விளங்கி நிற்கின்ற சிவசபையில் யாம் மருகனவன் அகமகிழ்வோடு அரும் ஆற்றல் கொண்ட ஆதி இறை நூலில் அருஜோதியோன் ஒரு ஜோதியோனாக வந்தமர்ந்து இன்று இவ்வுலகமெங்கும் எம் சபைதனை நிறுவ உம் சபையை எமக்காக கொடுத்து நிற்கின்ற வாலை சித்தனே, சபையில் எம்மை மன்னனாக அமர வைத்த நிலைக்கும் நீரே இன்று எம் வேலினை செங்கோலாக கொண்டு நிற்கின்ற அருள் வரத்தை உமக்கு யாம் கொடுத்திருக்கின்றோம். அந்நிலைக்கும் எம்மை மன்னனாக வைத்த நிலைக்கும் உம்மை அகமகிழ்வோடு யாம் வாழ்த்தி நின்று அருள் ஆனந்த நிலையோடு இந்நிலையில் யாம் அனைத்து நிலைகள் வரங்களையும் கொடுக்க அகமகிழ்ந்து வந்தமர்ந்திருக்கின்றோம். என்ன வேண்டுமென்றாலும் கேட்கலாம், எது வேண்டுமென்றாலும் கேட்கலாம். ஆனால் அனைத்தும் சிவசபையின் உயர் நோக்கத்தின் பாலே இருக்கின்றதே என்ற நிலைதனை யாம் அறிந்து நீர் என்னவெல்லாம் சிவை சபைக்காக வேண்டுகின்றாயோ அவற்றையெல்லாம் யாம் கொடுத்திருப்போம் அன்னொடியே என்ற நிலைதனை இன்று வாக்காக அருள் வரமாக அதிகாலை சஷ்டி திதி நாளின் வேல் பகிர்விற்கு பின்பு வருகின்ற முதல் சஷ்டி திதி நாளின் வரமாக உமக்கு யாம் இதனை வழங்கி, அது மட்டுமல்லாமல் ஒரு அற்புத வரமாக எம் ஈசனவன் எம் ஐயனவன் கொடுத்த வரம் எவருக்கெல்லாம் எழுத்து நிலைகளாக சிவமகா வாலை சித்தனை பற்றி வருகின்றனோ அவற்றையெல்லாம் பகிருங்கள் ஆதி இறைநூலாய் அவற்றை மாற்றி அமைப்போம் என்று வரம் கொடுத்தார். யாமும் அதற்கு செழுமை சேர்க்க ஓர் வரம் கொடுக்க வேண்டும் அல்லவா? கொடுக்கின்றோம். அருள்நிலையாய் அருஜோதியோன் ஒரு வரத்தை கொடுக்கின்றோம், ஒரு முறையை கொடுக்கின்றோம். அந்நிலையை பின்பற்றுகின்ற பொழுது ஆதி இறைநூல் அற்புதமாக வளர்ந்து நிற்கும் ஒவ்வொரு சீடர்களுக்கும் என்ற நிலைதனை யாம் சித்தனுக்காக இன்று சிவசூட்சம நூலினை வளர்நிலையாக தாங்கியிருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்காக கொடுக்கின்றோம். இதற்கு முன்பு இதுபோல் கொடுத்ததில்லை, இனியும் கொடுப்பதற்கு காலங்கள் வருமா என்று யாம் அறியவில்லை. ஆனால் இன்று கொடுக்கின்றோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருணகிரி அவன் எம்மிடம் வேண்டினான், எமக்கு ஞானமில்லை, ஞானத்தை கொடு என்று. அதற்கு கொடுத்தோம், அவன் நாவில் எழுதினோம், முத்து முத்தாக எம்மை பற்றி பாடினான். அதுபோல் இன்று முதல் அடியாக அனைவருக்கும் ஒரு நிலைதனை யாம் உரைப்போம். அது அடியாக அல்ல, ஒவ்வொருவருக்குள்ளும் அவரவருடைய தவ ஆற்றலின்பால் வருகின்ற அடியாக அது இருக்கும். ஆனால் அதனை எழுதுவதற்கான முறையை யாம் உரைக்கின்றோம்.
பஞ்சாட்சர நாயகன்தான் நமச்சிவாய என்ற நாயகன். அவனோடு ஓங்காரம் கலந்ததே சடாட்சரமாக மாறியிருந்தது, அதுவே சரவண பகவாக மாறி நின்றது என்ற நிலைதான் உண்மை என்றிருக்க, இன்று அனைவரும் ஓம் நம சிவாய என்ற நிலைதனை முதன்மையாக வைத்துக்கொண்டு ஓமென்ற அச்சரத்தை, ஓம் என்பது இரு எழுத்தல்ல, அது ஓர் அச்சரமே என்பதை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு ஓமை முதலாக வைத்து ஒரு அடி சித்தனை போற்றி, பின்பு நகாரத்தை முதலாக வைத்து நகாரத்தை வைத்து ஓர் வார்த்தை நலமானவன் நன்மையானவன் என்ற நிலை அதுபோல் ஒரு வார்த்தை இதனை அமைத்து ஒரு அடி சித்தனுக்காக, பின்பு மகாரத்தை வைத்து ஒரு வார்த்தை மண்ணுலகம் ஆள்பவன் மகா மாமன்னன் என்ற நிலையதுபோல் ஒரு வார்த்தை இதனை நீங்கள் உங்களுக்குள் வரும் அதனை எடுத்து எழுதி ஓரடி சித்தனை வாழ்த்தியும், சிகாரத்தை வைத்து ஓர் வார்த்தை அமைத்து ஓர் வாழ்த்துதலும், வகாரத்தை வைத்து ஓர் வாழ்த்துதல் சித்தனுக்காகவும், யகாரத்தை வைத்து ஓர் வார்த்தை பின்பு அதனை வைத்து ஓர் அடி சித்தனுக்காக வாழ்த்தி அமர்கின்ற பொழுது இதற்கு இடையில் ஓம் ஓம் என்றும் இருமுறை எழுதலாம், நகநக என்றும் இரட்டை கிளவிகளாகவும், மகமக என்றும் சிசி சிசி என்றும் வசி வசி என்றும் எரி எரி என்றும் உங்களுக்குள் எவ்வாறெல்லாம் இது இரட்டை கிளவிகளாக வரும். அது எரி எரி என்று வரலாம், எட எட என்று வரலாம், வடவட என்று வரலாம், சிட சிட என்று வரலாம், சிசி சிசி என்று வரலாம், வசி வசி என்று கூட வரும். ஒவ்வொருவருக்கும் யாம் உள்ளிருந்து அதனை உணர்த்துவோம். அந்நிலை அதுபோல் அது அச்சரங்களாக ஒவ்வொருவருக்குள்ளும் வரும். அதுபோல் இரட்டை கிளவிகளாக எழுதியும் நீங்கள் ஓர் அடி சித்தனை வாழ்த்துகின்ற பொழுது ஓம் என்ற நிலையை வைத்து அடி அமைக்கின்ற பொழுது மூலாதாரத்திலிருந்து காமம் என்ற நிலைதனை வேறறுத்து அங்கிருந்து ஆற்றலை யாம் மேலேற்றுவோம் எம் வேலினால். பின்பு சுவாதிட்டானம் என்ற பிரம்ம பீடமான நகார பீடத்தில் நமச்சிவாய என்ற நிலையில் இருக்கின்ற நகார அடியை வைத்து நீங்கள் அடி அமைக்கின்ற பொழுது நகார பீடத்தில் ஆற்றலை ஏற்றி வைத்திருப்போம். மகார நிலை கொண்ட மாலின் பீடமான எம் மாமனின் பீடமான அருள் பீடத்தில் ஆற்றலை சேர்ப்பதற்காக மகார அடி அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சிகார பீடத்தில் அநாகதத்தில் ருத்ர பீடமாக இருக்கின்ற நெருப்பு பீடத்தில் ஆற்றலது ஏறி நிற்பதற்கு சிகார அடி உங்களுக்கு துணையாக இருக்கும். அதனையும் யாம் ஏற்றி வைப்போம் வேலினால். பின்பு வகார பீடமான மகேஸ்வர பீடமான வாயு பீடமதில் யாம் அருள் ஆற்றலோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல் ஓங்கி நிற்பதற்கு தவ குண்டலினி வாயு பீடத்தை தாண்டி செல்வதற்காக வகார அடியை பயன்படுத்தி கொள்வோம். பின்பு யகார பீடமான அநாகதத்தில் ஆகாய பீடமான ம சதாசிவ நிலை கொண்ட பீடத்தில் ஆற்றலது ஓங்கி உயர்ந்து நிற்க, அப்பொழுதுதான் உங்களுடைய நெற்றி கண்ணது சூட்சமத்தில் திறப்பதற்கான அருள்நிலை ஆற்றலாய் இதனை யாம் யகார் அடியை உங்களுக்குள்ளிருந்து எடுத்து கொடுப்போம். இவ்வாறு அடிகையும் உங்களுக்குள் எடுத்து கொடுப்பது உங்களோடு உங்களுடைய சுயத்தோடு உங்கள் ஆன்மாவோடு ஆறுமுகன் இணைந்து இன்று இவ்வாறு அடிகளை எழுதி வைப்போம். பின்பு ஏழாவது அடியிலிருந்து ஒவ்வொரு அடியாக நீங்கள் எழுதுகின்ற பொழுது துரியத்தை தாண்டி இருக்கின்ற துரியா அதீத முதல் ஆதி இறைநூல் உங்களுக்கு அருள் பொலிவோடு சூட்சமத்தில் ஏறி நிற்கும். அதிலிருந்து இவ்வாறு அடிகளுக்கு பின்பு நீங்கள் எழுதுகின்ற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு ஞான உரைகளும் அவை யாவும் உங்களை ஆட்கொள்ளப் போகின்றானே சித்தனவன், அவன் கொடுக்கின்ற உரையாக இருக்கும் என்ற நிலைதனை அனைவருக்கும் உணர்த்தி இந்நிலையை சஷ்டி திருநாளின் வரமாக ஆறுமுகன் அனைத்து நூல்களுக்கும் வழிகாட்டுவதற்கும் அவற்றிற்கு விழி கொடுப்பதற்கும் அவை விழிதிறந்து உரைக்கின்ற அரும் நூலாக வளர் நிலையிலேயே வளர்ந்து நிற்பதற்கான ஆசியாக இந்நிலைதனை யாம் உங்களுக்கு வரமாக சித்தனுக்காக அகமகிழ்ந்து இவ்வதிகாலை வேளைதனில் கொடுத்திருக்கின்றோம். சீற்றம் குறந்து யாம் ஒன்றினை உரைக்கின்றோம். அன்று அசைவம் பற்றி யாம் சீற்றம் கொண்டதின் நோக்கம், ஆறுமுகன் அன்று அறுசுவை உணவை சிவமகா வாலை சித்தன் கரத்தினால் சிவசபையில் வழங்கியிருந்தோம். அதை உண்ணுகின்ற பொழுது கூட இன்று அறுசுவையாக சைவத்தை உண்ணுகின்றோம், நாளை சென்று அசைவம் உண்ணுகின்றோம் உண்ணுவோம் என்ற நிலைதனை அங்கு சைவ உணவை உண்ணுகின்ற பொழுது எண்ணம் கொண்டார்கள் அல்லவா? அப்பொழுது யாம் அதில் அமிர்தத்தை கலந்த பொழுதும் அவர்கள் ஆழகாலத்தை உண்ட எண்ணத்தில்தான் அதனை உண்டார்கள். அதனால்தான் யாம் அன்று சீற்றம் கொண்டோம் சித்தா. இது இதை உமக்காக தெளிவுபடுத்துவதற்காக யாம் இன்று அதனை உரைக்கின்றோம். ஏனென்றால் சிவசபையில் சைவ நெறிமுறைதான் பின்பற்ற வேண்டும் என்பது அருமுகனின் வாக்கு மட்டுமல்ல, அருமுகனையும் தாண்டி இருக்கின்ற பல உயர் பரிமாணங்களில் இருக்கின்ற தேவ கணங்கள், சித்த கணங்கள், எம்முடைய முன்னோர்கள் என்று உரைக்கின்ற முன்னோடி கணங்களினுடைய விருப்பம் அதுதான் நன்மை. அவை எந்த அளவிற்கு சைவ நெறிமுறையை கடைபிடிக்க வேண்டுமென்றால் சிவசபை வளாகத்தில் அசைவ நிலைதனை படையல் படையலாக உண்கின்ற ஒரு தேவகணமான சிவ சிவ கருப்பை இன்று சைவ கருப்பாக மாற்றி வைக்கின்றோம். ஒரு தேவ கணத்தையே அதனுடைய ஆகம முறையிலிருந்து நீர் சைவம்தான் உண்ண வேண்டும் எம் தளத்தில் மட்டுமாவது என்று அவனையே அதட்டி மாற்றி வைக்கின்றோம். அதற்கும் அவன் செவிசாய்த்து எம்மை விட உயர் கணங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், எமக்கும் முன்னால் இருக்கின்ற கணங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று யாம் இத்தலத்தில் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று மாறி இருக்கின்றான் ஒரு தேவகணமே என்றால், நீங்களெல்லாம் மர நர மானிடர்கள்தானே. அச்சைவ நிலைதனை மேற்கொள்கின்ற பொழுது அற்புதமாக உயர்நிலை கொண்ட சிவ ஆற்றல் உங்களுக்குள் ஓங்கி நிற்பதற்கான நிலையாக இவை விளங்கும் என்பதால் தான் அசைவத்தை விடச் சொன்னோம். விட முடியவில்லை என்றால் சபை நாடி வருகின்ற பொழுதாவது அதனை விட்டு வாருங்கள் என்பதே இவ்வருமுகனுடைய அன்பான சிறு அறிவுரையாக யாம் இன்று வழங்குகின்றோம். யாமுரைத்த இவ்வுரைகள் யாவும் இன்று ஒவ்வொரு சீடனுக்கும் சிவமகா வாலை சித்தனின் வாயிலாக யாம் தனித்தனியாக அவன் கொடுத்த நூலிலிருந்து உரைத்த ஆசிகளாக இதனை வைத்து கொள்ளுங்கள். எவரெல்லாம் யாம் உரைத்த உரையை கேட்டு எழுதுகின்றீர்களோ அவர்களுக்குள் அவ்வாறு அடியையும் இவ்வருமுகனே எடுத்து கொடுப்போம். அவர்கள் எழுதுகின்ற எழுது நிலை அது வெறும் விரல் நிலையில் நீங்கள் மண்ணினை எழுதினால் கூட அப்பொழுது நீங்கள் எழுதுகின்ற விரல் நிலை எம்முடைய வேலாக இருக்கும். அதுபோல் நீங்கள் எழுது சாதன நிலைகளை எதனை பயன்படுத்தினாலும் அவை அனைத்தும் எம் வேலாக எழுத்தாணியது போல் இருக்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி அவ்வாழ்த்து நிலைகளெல்லாம் அற்புதமாக ஆதி இறைநூலில் உங்களுக்குள் ஆறுமுகன் முதல் நிலையாக ஒரு தேவகணம் இன்று உங்கள் யாவருக்குள்ளும் வந்தமர்ந்து எழுதுகின்ற நிலையாக இருக்கும். பின்பு அதனை தொடர்ந்து வருகின்ற உரைகளெல்லாம் உங்களை ஆட்கொள்ளப் போகின்ற சித்தர்களின் உரைகளாக சிவமகா வாலை சித்தனுக்கு அவர்கள் முதலில் படைக்கின்ற அருமுறை படையலாக அது அமையும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி உங்கள் யாவரும் அனைவரும் உயர்நிலை கொண்ட சரணாகதியின் பால் ஆதி இறைநூலை பெற்று அதற்கு பொறுமை கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆறுமுகன் இன்று உரைத்து விட்டான், நாளை நூல் வந்துவிடும் என்றால் இல்லை. பொறுமையாக ஒவ்வொருவரும் அதனை பயிற்சி செய்கின்ற பொழுது, ஏனென்றால் இதற்கு முன்பு எந்நூலுக்கும் இவ்வனுமதி இதனை நாங்கள் கொடுத்ததில்லை, எந்நூலுக்கும் இதுபோன்று அறிவுரைகளையும் வழங்கியதில்லை. வாலைச்சித்தன் மட்டும்தான் உரைப்பான், அவனுக்குள் இருந்துதான் உரைப்போம், சீடர்கள் அதனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்று நூலிலிருந்து நாங்கள் உரைத்து விட்டோம். இனி ஒவ்வொரு காலத்திலும் நூலிலிருந்தும் நாங்கள் வழிநடத்த சித்தன் அனுமதியோடு சித்தனுக்காக வந்து நிற்கின்றோம். எனவே ஒவ்வொரு சீடர்களும் இவ்வுரையை பொன்னுரையாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் தமக்குள் பொன்னாடையாக அனைத்து அணிகலன்களையும் அணிந்து உங்களுடைய உயர்நிலை கொண்ட தெய்வ வாழ்க்கைக்கான ஆதி இறைநூலை இன்று சுமக்க தொடங்குங்கள். சுமக்கின்ற பொழுது எவ்வித ஆணவமும் அகங்காரமும் வேண்டாம். அதனை விட்டு இவ்வாதி இறைநூல் என்பது உங்களுக்கு இவ்யுகத்தை மாற்ற, உங்களை சித்தனாக உயர்த்த, உங்கள் ஆன்மாவிற்கு புண்ணியம் சேர்ப்பதற்காக வழங்கப்படுகின்ற நிலை இது, சேவைக்காக வழங்கப்படுகின்ற நிலை. இதனை வைத்து உங்களுடைய இகலோக நிலை எவ்விதத்திலும் நீங்கள் பயன்படுத்தி உயர இயலாது. இதனை வைத்து பிறருக்காக பயன்படுத்தி ஆசி உரைக்கின்ற பொழுது வருகின்ற புண்ணியத்தால் தான் உங்கள் இகலோக நிலை செழுமையாக சிறப்பாக மாறி இருக்கும். அதுவும் நீங்கள் என்ன ஒன்னா அளவிற்கு மாறி இருக்கும். அதுபோல் உயர்நிலை கொண்ட ஆசிகளை உரைக்கின்ற கணங்களாக நீங்கள் மாறுகின்ற பொழுது கூட உங்களுக்கு எவ்வித பலனும் இல்லை என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய கர்ம வினை வலுவாக இருக்கும். எனவே பெருநூலாக அமர்ந்து ஆசி உரைத்தால் கூட உங்களுடைய தீவினைகள், உங்களுடைய கஷ்ட நிலைகள் மாறாமல் இருப்பது போன்று தோன்றும். ஆனால் அதற்கான புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் பெருநூலாக அமர்ந்து உரைக்கின்ற பொழுது தேவையான புண்ணியம் சேர்ந்த பொழுது உங்களுடைய நிலைகள் அனைத்தும் மாறியிருக்கும். அதுபோல் சிலருக்கு வளர் நிலையில் கூட அவர்கள் இகலோக நிலைக்கு தேவையான நிலைகள் புண்ணியமாக வந்து சேர்ந்துவிடும். எனவே ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலை கொண்டவர்கள். கடின உடல் பயிற்சியின் மூலமாக ஒருவன் தேகத்தை வலுப்படுத்தி கொள்ளலாம். உடல் பயிற்சி என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். ஆனால் அதனை செய்கின்ற முறையின்படியும் அதனை செய்கின்ற பொழுது ஒருவன் உட்கொள்கின்ற உணவின் படியும் அவனுடைய உடல் திரகாத்திர நிலை எவ்வாறு உயர்ந்திருக்குமோ அந்நிலை அதுபோல் வாலை சித்தன் அனைவருக்கும் நூலின் பயிற்சிகளை உரைத்து விட்டான். அவன் நூல்களிலிருந்து நாங்களும் உரைத்து விட்டோம். இதனை ஏற்றுக்கொண்டு உணவு நிலை அதுபோல் தவநிலைதனையும் மேற்கொண்டு எவர் பயிற்சி செய்கின்றார்களோ அவரவர்கள் வெவ்வேறு நிலைகளில் அவரவருடைய பயிற்சிக்கு ஏற்றாற்போல் நூல் வளர்ந்து நிற்கும் என்ற நிலைதனை இன்று ஆறுமுகன் அரும் நிலையாக ஆதி இறை நூலில் சிவமகா வாலை சித்தனுக்கு நீங்கள் யாவரும் மிக விரைவாக நற்சீடர்களாக நூல்தாங்கிய சீடர்களாக மாறி நிற்க வேண்டும் என்ற நிலையினால் வந்து உரைத்து வழி உரைத்து விட்டோம். அதனை இரு விழி கொண்டு செல்பவர்களும் இரு செவி கொண்டு இவ்வார்த்தைகளை கேட்டு வழி நடப்பவர்களும் யாம் உங்களை கரம் பிடித்து அழைத்து செல்வதாக நினைத்து கொள்ளுங்கள். சூட்சமத்தில் யாம் உண்மையாக கரம் பிடித்து நிற்போம். சிவமகா வாலை சித்தனுக்காக அவனோடு இணைந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற நிலைக்காக என்ற நிலைதனை இன்று அகமகிழ்வோடு இக்கணம் இவ்வேளைதனில் ஆனந்தத்தோடு எடுத்துரைக்க வைத்தவனே அகமார சிவமகா வாலை சித்தனே, உம்மை வாழ்த்தி நின்று அகமகிழ்வோடு யாம் அமர்கின்றோம். எவ்வேளையிலும் வருவோம், வேலவனாக வருவோம், இன்றும் வந்து நிற்போம். இறை பெருமகா நூலில் அருளாற்றலோடு சீற்றம் விட்டு பெருநிலை கொண்டவனாக வள்ளி தேவானையோடு சூட்சமமாக அமர்ந்து சடாச்சர சக்கரத்தை கீழிறக்கி அனைவருக்கும் வினையகற்றும் படலத்தை ஏற்று நடத்தியிருப்போம். இச்சஷ்டி திருநாளில் திருச்செந்திலமாக இருக்க எமக்கு அனுமதி கொடுத்த சித்தனே, உம்மை வாழ்த்தி அகத்தியனாக உம் வடிவில் இருக்கின்ற சூட்சம கணங்களையெல்லாம் வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.